நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
புதுச்சேரி ஏனாமை சேர்ந்த போலீசார் போக்சோ வழக்கில் கைது செய்யப்பட்டவரை சிறையில் அடைக்க சென்று வரும்போது காவல் ஆய்வாளர் ஒருவர் வேனில் கள்ளு குடித்துக் கொண்டு நடனமாடியதாக சமூக வலைதளங்களில் வீடியோ வைரலாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. போலீஸ் வாகனத்தில் பாடல் ஒலிக்க எழுந்து நின்று உற்சாகமாக ஆட்டம் போட ஆரம்பித்த இன்ஸ்பெக்டர் ஆடல் அரசன் ஒரு திரவம் நிரப்பப்பட்ட கிளாஸை எடுத்து தனக்கு கீழ் பணிபுரியும் காக்கிகளிடம் சியர்ஸ் சொல்லி கொஞ்சம் குடித்துவிட்டு ஜாலியாக மீண்டும் ஜாலியாக ஆட்டம் போடுகிறார். இதற்கு நடுவே மாலை போட்டிருக்கும் டிரைவரிடம் அந்த திரவத்தை குடிக்க கொடுக்க அவர் மறுக்க இன்ஸ்பெக்டரோ சாமி கும்பிடுவது போல் ஆடுகிறார். பிறகு சக காக்கி ஒருவர் ஸ்நாக்ஸை கொடுக்க அதை வாங்கி சாப்பிட்டுவிட்டு மீண்டும் அவரது ஆட்டம் தொடர்கிறது. நடுநடுவே சியர்ஸ் மற்றும் டாடா காண்பித்து ஆடலை தொடர்ந்து விட்டு அமர்கிறார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி கல் குடித்துவிட்டு ஆட்டம் போட்ட காவல் ஆய்வாளர் என பரபரப்பை ஏற்படுத்தியது. அன்று என்ன நடந்தது? ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகே உள்ளது புதுச்சேரி மாநிலம் ஏனாம் பகுதி. அதாவது ஏனாம் என்பது ஆந்திர பிரதேசத்தில் உள்ள கிழக்கு கோதாவரி மாவட்டத்தில் கோதாவரி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள ஒரு சிறிய நகரமாகும். இது புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தின் ஒரு பகுதியாகும். அங்கிருந்து புதுச்சேரி 800 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த நிலையில் ஏனாம் பிராந்தியத்தில் போக்சோ வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட ஒருவரை ஏனாம் காவல் நிலைய ஆய்வாளர் ஆடலரசன் தலைமையில் 5 போலீசார் புதுச்சேரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புதுச்சேரி மத்திய சிறையில் அடைத்துவிட்டு மீண்டும் ஏனாமிற்கு போலீஸ் வேனில் திரும்பினர்.
அப்போது இன்ஸ்பெக்டர் ஆடலரசன் கையில் கிளாஸ் வைத்துக் கொண்டு நடனமாடிய போது சக காவலர்கள் அதனை வீடியோ எடுத்துள்ளனர். இந்த வீடியோவை ஆடலரசன் தனது காவல் நிலைய குழுவில் பதிவு செய்துள்ளார். அதிலிருந்த காவலர்கள் சிலர் அந்த வீடியோவை சமூக வலைதளங்களில் வெளியிட்டதால் வீடியோ வைரலாகியுள்ளது. இந்த நிலையில் இது குறித்த ஆய்வாளர் ஆடலரசன் தனது தரப்பு விளக்கத்தையும் வெளியிட்டுள்ளார். அந்த விளக்கத்தில் அவர் கூறும்போது, அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். பாண்டிச்சேரியில் டியூட்டி முடித்துவிட்டு ரிட்டர்ன் வரும்போது அப்போது ஐயப்ப பக்தர்கள் என்னோடு இருந்தார்கள். அவர்கள் வரும் வழியிலேயே 2 பாட்டில்களில் மோர் வாங்கி நிரப்பி வைத்திருந்தார்கள். வரும் வழியில் நாங்கள் பாட்டு போட்டுக்கொண்டு ஜாலியாக பேசிக்கொண்டு வந்தோம். அந்த வீடியோவை நான் தான் எங்களது வாட்ஸ்அப் குரூப்பில் வெளியிட்டேன். அதை யாரோ வேண்டுமென்றே எடுத்து என் மீதான உள்நோக்கத்தால் வேற மாதிரி மாற்றி சமூக வலைதளங்களிலும் ஊடகங்களிலும் பரப்பிவிட்டார்கள். அந்த நாயை கண்டுபிடித்து சரியான தண்டனை வழங்க வேண்டும் என்றவர் திரவ பாட்டிலை காண்பித்து, இதோ பாருங்கள், ஆதாரம் உள்ளது, தண்ணீரா கல்லா என்பதை கண்டுபிடித்து விடலாம். எங்கள் போலீஸ் அதிகாரி யாரோ ஒருவர் இப்படி தவறாக பரப்பிவிட்டார், அவர் மீது நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என கூறியுள்ளார் இன்ஸ்பெக்டர் ஆடலரசன்.
அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நேற்று நாங்கள் வந்து பாண்டிச்சேரியில் டியூட்டி முடிச்சுட்டு ரிட்டர்ன் வரும்போது நம்ம வண்டியில் வந்து சரி தனியாக வேனில் வந்துட்டு இருந்தோம். அப்போ வந்து ஐயப்ப பக்தர்லாம் வந்து என் கூட 2 பேர் இருந்தாங்க. அவங்க வந்து வர வழியில் வந்து அங்கேயே மோர் வாங்கி 2 பாட்டில் வந்து ஃபில் பண்ணி வச்சுருந்தாங்க. அதை நாங்கள் வந்து வர வழியில் வந்து பாட்டு போட்டுட்டு கொஞ்சம் ஜாலியாக பேசிட்டு ஜாலியாக entertainment பண்ணிட்டு வந்தோம். அதை வந்து நான் தான் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணேன் என்னுடைய குரூப்பில். அதை வந்து வேற யாரோ வந்து வேணும்னு என் மேலே வந்து உள்ள ஏதோ ஒரு உள்நோக்கத்தில் வந்து அதை வந்து வேற மாதிரி மாற்றி சமூக வலைதளங்களையும் பேப்பர்லையும் போட வச்சிருக்காங்க. இந்த நாயை வந்து கண்டுபிடிச்சி இதை சரியான தண்டனை வந்து கொடுக்கணும். இதை பாருங்க, இந்த மோர் தண்ணி இது வந்து அப்படியே ப்ரூஃப் இருக்கு. நாளைக்கு வந்து இதை கூட நீங்க வந்து எக்ஸாம் பண்ணி இது வந்து வாட்டரா கல்லான்னு கண்டுபிடிக்கலாம். இதை வந்து வேணும்னு எங்க போலீஸ் அதிகாரி எவனோ வந்து செஞ்சிருக்காத, அவன் மேல நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இது குறித்து உயரதிகாரிகளிடம் கேட்டபோது, அந்த வீடியோ எங்களுக்கும் வந்துள்ளது. பனைமரத்தின் கீழே நின்று பால் குடித்தாலும் கல் குடித்ததாக தான் சொல்வார்கள் என்பது பழமொழி. அப்படி இருக்க இது போன்ற நீண்ட தூர பயணத்தில், அதுவும் வாகனத்தில் வரும்போது அவர் கிளாஸில் வைத்து சியர்ஸ் சொல்லி ஆட்டம் போட்டபடி குடித்துவிட்டு சைடிஷ் போல ஏதோ தின்பண்டத்தை வாங்கி சாப்பிடுவதால் இப்படி பலருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்திவிட்டது. அவரது கிளாஸில் இருந்த திரவமானது கல்லா அல்லது இன்ஸ்பெக்டர் ஆடலரசன் சொல்வது போல் மோரா என விசாரணை செய்து வருகிறோம். விசாரணை முடிவு வரும் வரை அந்த கிளாஸில் இருந்தது எங்களை பொறுத்தவரையில் ஒரு திரவம்தான் என்கிறார்கள் உயர் அதிகாரிகள்.
ஆடலரசன் என பெயர் வைத்துக் கொண்டு 800 கிலோமீட்டர் நெடுந்தூர பயணத்தில் களைப்பு தெரியாமல் இருக்க ஜாலியாக ஆட்டம் போட்டதில் தவறில்லை. அதை அவரே வீடியோ எடுத்து வாட்ஸ்அப்பில் வெளியிட்டதுதான் சொந்த செலவில் இப்படி ஆப்பு வைத்துக் கொண்டது போல் ஆகிவிட்டது என சக காக்கிகள் மத்தியில் டாக்கிங்காக உலாவிக் கொண்டிருக்கிறது.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.